ஹலோ ஆல், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஈஸியான herbal tea. இதை போடுறதுக்கு உங்களுக்கு வெறும் மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் தான் வேணும். அந்த இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ், மின்ட் லீஃப், ஓமவல்லி. என்னோட கசின் பிரதருக்கு இந்த herbal tea அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் அதை குடிச்சிட்டே இருப்பாங்க. அதனால நம்மளும் ஒன்று போட்டு பார்ப்போம். இப்போ லெமன் கிராஸோட ஹெல்த் பெனிஃபிட் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களை ஃபிட்டாக வச்சுக்கும். இதை குடிக்கிறனால 30 டேஸ் குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபேட்டே வராது, நீங்கள் நல்லா ஸ்டிஃபாக இருக்கலாம். அப்புறம் இன்னொன்று, இதை குடிக்கிறனால உங்களுக்கு ரெட் பிளட் செல்ஸ் நிறையா வரும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு மூட்டு வலி இருக்கவங்க இதை குடித்தா அவங்களுக்கு அந்த மூட்டு வலி சரியாக போயிடும். அப்புறம் இதை குடிக்கிறனால நம்மளோட லிவர், கிட்னிலாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது நல்லா ஸ்மெல் வருங்கிறனால சோப்பு, பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இப்போது மின்ட் லீஃபோட பெனிஃபிட் பார்ப்போம். அது பார்த்திங்கன்னா தலைவலி, கோல்டு, அப்புறமேலு சைனஸ், இதுக்கெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணும். மின்ட் லீஃப் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக நம்ம சட்னியில் போட்டு அரைக்கிற அந்த மின்ட் லீஃப் இல்லை, அது வேறு மாதிரி இருக்கும், வேறு டைப்பு. ஓமவல்லியோட ஹெல்த் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா டைஜஷனை சரி பண்ணும், கொலஸ்ட்ராலை குறைக்கும், இம்யூனிட்டி பவர்ஸ் கிடைக்கும். இப்போது நம்ம ஒரு டீ போடுறதுக்கு நம்ம அந்த பிளான்ட்ஸை போய் பார்த்து அதுக்கு தேவை அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு டீ போடுவோம். வாங்க போகலாம். நம்ம போய் லெமன் கிராஸை கட் பண்ணிடலாம். லெமன் கிராஸ் ஷார்ப்பாக இருக்கும், அதனால பார்த்து கட் பண்ணுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் பிளான்ட். வாங்க கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம லெமன் கிராஸ் பொரிச்சாச்சு. இப்போ நம்ம மின்ட் லீஃப் பொரிப்போம். வாங்க இப்போ நம்ம மின்ட்டை பறிக்க போகலாம். நல்ல வாசனையாக இருக்குது பாருங்க. இதுதான் நம்ம நார்மலாக சட்னிக்கு போடுறது, இது வேறு டைப்பு. வாங்க ஓமவல்லி பொரிச்சிடலாம்.
இப்போ நம்ம எல்லா லீஃபையும் பொரிச்சாச்சு. இப்போ நம்ம போய் herbal tea போடலாம். ஹெர்பல் டீக்கான இன்க்ரீடியன்ஸை நான் பாட்டிக்கிட்டே கொடுத்துட்றேன், பாட்டி போட்டு கொடுப்பாங்க. இப்போது தண்ணியை நல்லா காய்ச்சிட்டு உங்களுக்கு கரும்பு சர்க்கரை வேணும்னா கரும்பு சர்க்கரை, அப்புறமேலு வெள்ளை சர்க்கரை வேணும்னா வெள்ளை சர்க்கரை, நீங்கள் எந்த சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்புறம் சர்க்கரை போட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அப்புறமேலு நான் சொன்ன 3 லீஃபையும் போட்டுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வடித்து குடிக்க வேண்டியதான். பாட்டி போட்டுட்டு இருந்த போதே நல்லா வாசம் அடிச்சிச்சு. இப்போ நான் குடிச்சு பார்க்கலான்னு ஆசையாக வந்திருக்கேன். அப்படியே டெம்டிங்காக இருந்துச்சு. இப்போ நான் குடிச்சு பார்க்குறேன். நல்லா டேஸ்டாக இருக்கு. Super taste. அந்த லீஃபோட டேஸ்ட்டு ஸ்மெல்லு எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களையும் நான் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.